Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட இமேஜ், ப்ரைஸ் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே ஆர்டர் பண்ணலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணியோ இல்லை நேரடியாக கால் பண்ணியோ கேட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ஒரு மங்கில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன அஞ்சரை பெட்டி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் தான். ஒரு பாக்ஸு ப்ளஸ் அதில் ஒரு நாலு கிண்ணம் இருக்க மாதிரி இருக்கிறது. இது மினி செட்டு மாதிரி. யூஸ்வலாக பெரிய செட்டு நிறையா கிடைக்கும், சின்ன செட்டு ரொம்ப கிடைக்காது. இது ரொம்ப அழகாக இருக்கவும் எடுத்துகிட்டு வந்தது தான். சைஸ் வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு இருக்கக்கூடியது. கிண்ணமெல்லாம் ஒன்றரை இன்ச்சுக்கு ஒன்றரை இன்ச்சு அந்த அந்த சைஸில் இருக்கக்கூடியது தான். நல்லா ஹேண்டெல்லாம் நல்லா திக்காக இருக்குது. ஆயிரத்தி அறநூறுபான்னு விலை கொடுக்குறாங்க அந்த பீஸு, தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய டம்ளர் தான். ஒரு அஞ்சு டம்ளர் செட்டாக கிடச்சிது. நல்ல பளபளப்போட நல்ல ஷைனிங்கோட ஒரு நல்ல மஞ்சள் மஞ்சேன்னு இருக்கும் டம்ளர். பார்க்கவுமே பிடிச்சிருந்து எடுத்துகிட்டு வந்தது தான். நல்ல கண்டிஷனில் இருக்குது. இது அஞ்சுமே ஒரே மாதிரி சைஸு, ஒரே இதில் இருக்கக்கூடியது தான். செட்டிநாடு பொருட்கள் எல்லாத்துலேயுமே இனிஷியல் போட்டிருக்கோம். டம்ளர்லேயுமே இனிஷியல் இருக்கும். ஏன்னா நான் தொடர்ச்சியாக வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், புதுசாக வாங்குறவங்களுக்காக சொல்கிறேன். சைஸ் வந்து இது வந்து உங்களுக்கு ஒரு மூணு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. இரநூறு எம்எல் பிடிக்கும் கெப்பாசிட்டி. ஒரு டம்ளர் முந்நூற்றி ஐம்பது ரூபான்னு அஞ்சு டம்ளரும் உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. தௌசண்ட் செவன் ஃபிஃப்டின்னு விலை கொடுக்குறேன். மூணு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு சைஸு, இரநூறு எம்எல் கெப்பாசிட்டி வரக்கூடியது. அஞ்சுமே நல்ல கண்டிஷனில் யூஸ் பண்ணுறக்கூடிய இதில் இருக்குது. அடுத்தா நம்ம பார்க்குறது வந்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு தூக்கு தான். நம்ம எதுவும் பொருள் கொட்டி வச்சு கிச்சனில் வச்சுக்கிறதுக்கு ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை தயிர் உர ஊற்றுறது அந்த மாதிரி எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஈயம் பூசி இருக்கிறதுனால வெஞ்சன் எடுத்து வைக்கிறதுன்னு எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். அது சுற்றிலும் கம்பி கொடுத்து மடக்கி விட்ருக்காங்க. இது தொள்ளாயிரம் ரூபான்னு விலைக்கு கொடுக்குறாங்க அந்த பீஸு. நல்ல கனமாக இருக்கக்கூடிய ஒரு பீஸ் தான் அது. செட்டிநாட்டு பாத்திரங்கள் எல்லாமே அழுத்தமாகவும் கனமாகவும் இருக்கும். இன்னும் யூஸ் பண்ணாலும் அப்படியே கண்டிஷனில் இருக்கக்கூடியது. அந்த காலத்தில் செஞ்ச வாக்கில் அது பேர் ஒரு பேப்பரில் பேர் எழுதி அது வச்சுருக்காங்க. அந்த பேர் இனிஷியலோட அப்படியே வந்தது தான். இது வந்து தொள்ளாயிரம் ரூபான்னு விலைக்கு கொடுக்குறாங்க. அடுத்ததாக பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு ஜாடி டைப்பில் இருக்கக்கூடியது தான். இது மோர் ஜாடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இந்த இது ரொம்ப அவைலபிள் கிடைக்காது. இந்த ஷேப்பில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் ரேர் தான். நம்ம கிடைக்க கிடைக்க ஏன்னா வித்தியா மங்கு பொருட்கள் நம்ம போடுறது எல்லா கடைகளையும் இருக்கிற பொருளாக இல்லாமல் கடை கொஞ்சம் ரேராக இருக்கிறதா தான் பார்த்து போட்டுட்ருக்கோம். அஞ்சு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு சைஸ் உடையது அது. ஆயிரத்தி அறநூறுபான்னு விலை கொடுக்குறேன். தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த மங்கு ஜாடி. அடுத்தா பார்க்குறது தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு ட்ரே தான். பெருசு ஒன்று சின்னது ஒன்று, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கக்கூடியது தான். ஒரே இனிஷியல் போட்டிருக்கோம். இது வந்து உங்களுக்கு அடியில் இருக்க கால் பகுதி பாதம் மட்டும் கொஞ்சம் வித்தியாசப்படும். தேக்கு ட்ரே வந்து ஒரு ஒரு ட்ரே பெருசு வந்து தொள்ளாயிரரூபானும் சின்னது வந்து எண்ணூறுபான்னு விலை கொடுக்குறேன். ரெண்டு சேர்த்து தான் விலை கொடுக்குறேன். இது ரெண்டு சேர்த்து ஆயிரத்தி எழுநூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. பெரியதோட சைஸ் வந்து நாலு இன்ச்சு ஹைட்டுக்கு ஒம்பது இன்ச்சுக்கு ஒம்பது இன்ச்சு ஆகலாம். கொஞ்சம் வெ வெங்காயம்லாம் போட்டு வச்சுக்கலாம். சின்னது வந்து பூண்டு போட்டுக்கிற மாதிரி சின்ன சைஸு. மூணு இன்ச்சுக்கு ஏழு இன்ச்சுக்கு ஏழு இன்ச்சு உடைய உடையது.
ரெண்டும் சேர்த்து தாங்க விலை கொடுக்குறேன், ஆயிரத்தி எழுநூறுபா. நிறைய பேர் வீட்டு உபயோகமாக பண்ணுற மாதிரியா இருக்கக்கூடிய பொருட்களை விருப்பப்பட்டு வாங்குறதுனால அது அது மாதிரியான பொருட்களாக பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்து திரும்ப திரும்ப போட்டுட்ருக்கோம் கேட்கறதுனால. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளவர் வாஸ் தான் இது. வித்தியாசமானது. ஃப்ளவர் நம்ம சென்டர் டேபிளை டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அது இது இந்த சின்ன பீஸ்க்கு கூட வறும்பு மடக்கி விட்ருக்கோம், அந்த அடியில் அந்த மெழுகோடு இருக்கக்கூடியதுங்க. அப்படி இல்லைன்னா நம்ம தண்ணி மோந்து குளிக்கிறதுக்கு கொள்றதுக்கு கூட வச்சுக்கலாம். மல்டி பர்பஸாக அவங்கவுங்க சொந்த இதில் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு தூக்குவாளி தான். சைஸ் வந்து அஞ்சு இன்ச்சுக்கு நாலரை இன்ச்சு சைஸ் உடையது. இதுவும் நல்ல ஈயம் பூசி நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒரு ஒன்றே கால் லிட்டர் கிட்ட பிடிக்கும். நல்ல தூக்குவாளியும் நிறைய பேர் ஒரே கேட்கறதுனால அப்பப்போ நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். ஒரே இதில் நம்ம என்ன வீடியோவில் காமிக்கிறோமோ அதே ப்ராடக்ட் அனுப்பணுங்கிறதுனால அப்பப்போ போட்டுட்ருக்கோம். தூக்குவாளி வந்து ஆயிரத்தி நானூறுபா. அடுத்தா பார்க்குறது வந்து ஒரு வட்டக்குண்டான் அப்படின்னு சொல்லக்கூடியது தான். வட்டக்குண்டானில் ஏதாவது ஒரு எப்பயாவது ஒன்று தான் கிடைக்கும். இந்த தடவை நமக்கு அது செட்டாகவே ஒரு நாலு பீஸ் இருக்க மாதிரியான ஒரு செட்டு இது. இது நார்மல் வெயிட்டில் இருக்கக்கூடிய ஒரு பீஸு. நாலுமே நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. நமக்கு காய்கறி நறுக்க கொள்ள எடுத்து வைக்க, இல்லை எதுவும் ஊற போடுறதுக்கு, அலசுறதுக்கு எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். நல்ல கண்டிஷனில் இருக்குது. பூஜை பர்பஸ்க்கு இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி செட்டாக கிடைக்காது. அங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்கும். நமக்கு ஒன்று ஒன்றா சேர்த்தது தான். நானும் பார்த்தோம்னா பேர் கூட ஒன்று ஒன்றுலேயும் வெவ்வேறு இனிஷியல் இருக்கும். நம்ம நமக்கு எப்படியோ நம்ம அவ்வளோ அக்யூரேட்டாக சேர்ந்துருச்சு செட்டாக இருக்க மாதிரி. இது வந்து உங்களுக்கு நாலாயிரத்தி நானூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. பெரிய பெருசோட சைஸ் வந்து நாலு இன்ச்சுக்கு எட்டு இன்ச்சு இருக்கக்கூடியது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி சின்னது வந்து மூணு இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு இருக்கக்கூடியது. இது அப்படியே செட்டாக கொடுக்குறேன் நாலாயிரத்தி நானூறுபா. அடுத்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு முக்காலி தான். நல்ல பளபளப்போட நல்ல கண்டிஷனில் இருக்குது. நம்ம அதாவது பேர்ட் டிசைனில் அதோட கால் இருக்க மாதிரி இருக்கக்கூடியது. நம்ம இது இப்போ ஒரு பூ உருளி வச்சு வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம், இல்லை பூஜை அறை பர்பஸ்க்கு வச்சுக்கலாம். எப்படி வேணாலும் அவங்கவுங்க சொந்த இதில் யூஸ் பண்ணிக்கலாம். முழுக்க நல்ல கனமாக இருக்கக்கூடியது. பித்தளையே அவ்வளோ நல்ல கண்டு குவாலிட்டியோடு இருக்குது. இது வந்து மூவாயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறாங்க. செட்டிநாட்டு முக்காலி நல்லா அழுத்தமாக கனமாக இருக்கும். நாலரை இன்ச்சுக்கு அஞ்சரை இன்ச்சு சைஸ் உடையது. மல்டி பர்பஸாக அவங்கவுங்க சொந்த தேவைக்கு எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது ஒரு தேக்ஸா டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு பானை தான். இதுவும் நல்ல அடியில் அந்த மெழுகோடையே இருக்கக்கூடியது. இப்போ வர தேக்ஸாலாம் வரும்பு எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும், கடைகளில் கிடைக்காது. இந்த பீஸெல்லாம் பார்த்தோம்னா இதுவுமே வரும்பு அழகாக உருட்டி விட்டுருப்பாங்க. இந்த எதுக்காக நம்ம இதை மென்ஷன் பண்ணி சொல்கிறோம்னா, அந்த அளவுக்கு அந்த காலத்தில் ஒவ்வொரு வேலையுமே கைப்பக்குவமாக மெனக்கெட்டு செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி பித்தளையை உருட்டி உருட்டி விட்றதுங்கிறதெல்லாம், உருட்டி செய்கிறது மடக்கி செய்கிறதெல்லாம் வேலை கூட உள்ளது. இந்த பானை வந்து சைஸ் வந்து ஆறு இன்ச்சுக்கு ஏழு இன்ச்சு சைஸ் உடையது. அஞ்சரை லிட்ரு சாரி மூன்றுலேருந்து நாலு லிட்டருக்கிட்ட கெப்பாசிட்டி. ரெண் ரெண்டாயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேங்க அந்த பானை.
அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு வாளி தான். ரெண்டு வாளி ஒரே மாதிரி நல்ல, இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ள வாளி. நம்ம விரல் தெரிகிற அளவுக்கு பளபளப்போடு இருக்கக்கூடியது. ஏழு இன்ச்சுக்கு எட்டு எட்டரை இன்ச்சு சைஸ் உடையது. மூணு லிட்டர் கெப்பாசிட்டி. நல்லா வரும்பெல்லாம் கனமாக மடக்கி விட்ருக்கிறது தான். அங்கே உள்ள இருக்க ரிவீட்டெல்லாம் பார்த்தோம்னா காப்பர் ரிவீட்டு தான் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு பீஸ் இருக்குது ஒரே மாதிரி. ஒரு பீஸ் வந்து ஆயிரத்தி எழுநூறுபான்னு விலை கொடுக்குறாங்க, தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட். இதெல்லாம் ஆஃபர் ப்ரைஸ் மாதிரி தான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா இதில் வெயிட் வந்து நல்ல ஹெவி, நல்ல வெயிட்டுக்கு அந்த ரேட்டுக்கும் நமக்கு ஆஃபர் ப்ரைஸ் மாதிரி தான் உங்களுக்கு சேல் பண்ணுறேங்க. அடுத்ததாக பார்க்குறது ரோஸ்வுட் அருவாமனை தான். இது நல்ல, இதுவும் நல்ல கனமாக தூக்கும் போதே அவ்வளோ ஒரு கனமாக இருக்குது. அதில் பேர் போட்டிருக்கு பாருங்கள். அந்த காலத்து பீஸு தூக்கும் போதே அவ்வளோ கனமாக அந்த காலத்தில் செஞ்சு யூஸ் பண்ணாமல் வச்சுருக்குறாங்க. பேர்ட் டிசைன் மாதிரி கொடுத்துருக்கிறது தான். இது வந்து ஒன்றே கால் அடிக்கு மூணு இன்ச்சு இருக்கக்கூடியது. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேன். நல்ல அழுத்தமாக இருக்குது. ரோஸ்வுட்டில் இன்றைக்கி எது எந்த பொருளுமே கிடைக்க மாட்டேங்குது. ரோஸ்வுட்டில் க நிறைய பேர் விருப்பப்படுறீங்க, கிடைக்க கிடைக்க போட்டுட்ருக்கேன். மோஸ்ட்லி நம்ம வீட்டு உபயோகப் பொருளாக தான் பார்த்து பார்த்து அலங்கார பொருட்களாகவும் உபயோகப்படுத்துகிற பொருட்களாகவும் தான் போட்டுட்ருக்கோம். அடுத்ததாக பார்க்குறது தேக்கில் இருக்கக்கூடிய ஒரு மணப்பலகை. இது வந்து ஒரு இது மாதிரி கேட்டிருந்ததுனால நம்ம ஆர்டர் கொடுத்தே செஞ்சு வாங்கிட்டு வந்திருக்கோம். இது எப்படி உங்களுக்கு ஷேப் நல்ல ஒரு கால் எல்லாமே நல்ல ஒரு ஷேப்பில் உள்ளது. ஆறு டைல்ஸ் பதிச்சது. ஒரு ஒரே மாதிரி டைல்ஸில் ஆறு டைல்ஸ் பதிச்சது. இது இந்த ம செட்டிநாடு சைடு இந்த மண இது வந்து ஒரு ரெண்டு பீஸும் வச்சுருக்கேங்க, ஒன்றா சேர்த்து வச்சுருக்கிறேன். வே தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம், ரெண்டையும் சேர்த்து வேணாலும் வாங்கிக்கலாம். செட்டிநாடு சைடு இது மணப்பலகை அப்படின்னு சொல்லுவாங்க. பொண்ணு மாப்பிள்ளை வீடுகளில் தான் இங்கே கல்யாணம் பண்ணுவாங்க. பொண்ணு மாப்பிள்ளை இந்த மாதிரி பலகையில் உட்கார வச்சு தான் கல்யாண விசேஷம்லாம் நடத்துவாங்க. அதுக்காக இந்த மாதிரி மென ஸ்பெஷலாகவே செய்கிறது இந்த சைடு. அது போக நம்ம பூஜை அறையில் வைக்கிறது, இது உங்களுக்கு கிரகப்பிரவேசம்னா யூஸ் பண்ணுறது, கலச பூஜைக்கு வைக்கிறது, அந்த மாதிரி இதுகளுக்கெல்லாமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அழுத்தமாகவும் செஞ்சுருப்பாங்க. இதோட சைஸ் வந்து ஒன்றே உங்களுக்கு ஒன்றே முக்கால் அடிக்கு நல்ல ஒரு ஒன்றே முக்கால் அடிக்கு ஒன்றே கால் அடி உள்ளது. ஹைட் வந்து ஏழு இன்ச்சுக்கு மேலே இருக்கக்கூடியது ஹைட்டு. ஒரு பீஸ் வந்து ஒம்பதாயிரத்தி நானூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. இதெல்லாம் கொரியர் அனுப்புறதே ரொம்ப நம்ம பார்த்து தான் அனுப்பணும். அந்த கால்லாம் வந்து கால்லாம் ரொம்ப டேமேஜ் ஆகாமல் பார்த்து பார்த்து அனுப்பணுங்கிற மாதிரி. பின்னாடி வந்து பார்த்தோம்னா அதே மாதிரி உங்களுக்கு வந்து உள்ளே கா எதுக்காக காமிக்கிறேன்னா எவ்வளோ திக்னஸ் பலகை போட்டிருக்காங்க பாருங்கள். முழுக்க பர்மா தேக்கு, உள்ளே வந்து பர்மா தேக்குன்னு தெரியணுங்கிறதுக்காக பாலிஷ் பண்ணாமல் வச்சுருக்குறாங்க. அது அதே மாதிரி உள்ளே ஃபுல்லாக பலகை, அதாவது பலகை முழுக்க பலகை அடித்து அதுக்கு மேலே தான் டைல்ஸ் பதிச்சிருப்பாங்க. அதனால் இதில் நம்ம நல்லா வெயிட் வைக்கலாம், உட்காரலாம், என்ன வேணாலும் செய்யலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு வேணாலும் வாங்கிக்கலாங்க, வாங்கிக்கலாம். ஒரு ஒரு பீஸாக வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு பீஸ் வந்து ஒம்பதாயிரத்தி நானூறுரூபா வரும். இன்றைக்கி இது மொத்த இந்த மணப்பலகை அப்படிங்கிறதெல்லாம் அந்த இந்த டைல்ஸ் வச்சு டெக்கரேஷனுங்கிறதெல்லாம் இங்கே வா இங்கே பஜார்லேயே விலை கூட தான். இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஆன்டிக் கேட்டகரியில் வீடியோ போடுறதுங்கிறது உங்களோட சப்போர்ட் இல்லாமல் செய்ய முடியாது. Thanks for supporting.